திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 88வது திருப்பதிகம். பண் பியந்தை காந்தாரம். தலம் திருத்தென் திருமுல்லைவாயில். திருச்சிற்றம்பலம். துளிமண்டி உண்டு நிறம் வந்த கண்டன் நடமன்னு துன்னு சுடரோன் ஒளிமண்டி உம்பருலகம் கடந்த உமை பங்கன் எங்கள் அரண் ஊர் களிமண்டு சோலை கழனி கலந்த கமலங்கள் தங்கும் மதுவில் தெளிமண்டி உண்டு சிறை வண்டு பாடு திருமுல்லை வாயில் இதுவே. பருவத்தில் வந்து பயன் உற்ற பண்பன் அயனை படைத்த பரமன் அரவத்தொடு அங்கம் அவை கட்டி எங்கும் அறிவிக்க நின்ற அரண் ஊர் உருவத்தின் மிக்க ஒளிர் சங்கொடிப்பி அவை ஓதம் மோத வெறுவி தெருவத்தில் வந்து செழுமுத்தலை கொள் திருமுல்லை வாயில் இதுவே. வாராத நாடன் வருவார்த்தம் வில்லின் உருமெல்கி நாளும் உருகில் ஆராத இன்ப நகலாத அன்பன் அருள்மேவி நின்ற அரண் ஊர் பேராத சோதி பிரியாத மார்பின் அலர்மேவு பேதை பிரியாள் தீராத காதல் நெதி நேர நீடு திருமுல்லை வாயில் இதுவே. ஒன்று ஒன்றொடொன்றும் ஒரு நான்கோடு ஐந்தும் இரு மூன்றோடு ஏழும் உடனாய் ஒன்று ஒன்றோடொன்றும் ஒரு நான்கோடைந்தும் இரு மூன்றோடேழும் உடனாய் அன்று இன்றொடு என்றும் அறிவானவர்க்கும் அறியாமை நின்ற அரண் ஊர் குன்று ஒன்றோடொன்று குலை ஒன்றோடொன்று கொடி ஒன்றோடொன்று கொழுமி சென்று ஒன்றோடொன்று செறிவால் நிறைந்த திருமுல்லை வாயில் இதுவே. கொம்பண்ண மின்னின் இடையாள் ஓர் கூரன் விடை நாளும் ஏறு குழகன் நம்பன் எம் அன்பன் மறைநாவன் வாணின் மதியேறு சென்னி அரண் ஊர் அம்பண்ண ஒன் கணவராடு அரங்கின் அணி கோபுரங்கள் அழகார் அம்பண்ண உன் கணவர் ஆடரங்கின் அணி கோபுரங்கள் அழகார் செம்பொன்ன செவ்வி தருமாடம் நீடு திருமுல்லை வாயில் இதுவே. ஊனேறு வேலின் உருவேறு கண்ணி ஒளியேறு கொண்ட ஒருவன் ஆனேறு அது ஏறி அழகேறும் நீரன் அறவேறு போனும் அரண் ஊர். மானேறு கொல்லை மயில் ஏறி வந்து குயிலேறு சோலை மருவி தேனேறு மாவின் வளமேறியாடு திருமுல்லை வாயில் இதுவே. நெஞ்சார நீடு நினைவாரை மூடு வினை தேய நின்ற நிமலன் அஞ்சாடு சென்னின அறவாடு கையன் அனலாடு மேனி அமன் அரண் ஊர். அஞ்சாடு சென்னி அறவாடு கையன் அனலாடு மேனி அரண் ஊர். மஞ்சாறு மாட மனைதோறும் ஐயம் உளதென்று வைகி வரினும் செஞ்சாளி நெல்லின் வளர் சோரளிக்கொள் திருமுல்லை வாயில் இதுவே. வரை வந்தெடுத்த வலிவாளரக்கன் முடி பத்தும் இற்று நெறிய உரை வந்த பொன்னின் உரு வந்த மேனி உமை பங்கன் எங்கள் அரண் ஊர். வரை வந்த சந்தொடகில் உந்தி வந்து மிளிர்கின்ற பொன்னி வடவால் திரை வந்து வந்து செறி தேரல்லாடு திருமுல்லை வாயில் இதுவே. மேலோடி நீடு விளையாடல் மேவு விரிநூலன் வேத முதல்வன் பாலாடு மேனி கரியானும் முன்னி அவர் தேட நின்ற பரன் ஊர். காலாடு நீல மலர் துன்றி நின்ற கதிரேறு சென்னல் வயலில் சேலோடு வாழை குதிகொள்ள மல்கு திருமுல்லை வாயில் இதுவே. பனை மல்கு தின்கை மதமாவுரித்த பரமன்ன நம்ப நடியே நினைவன்ன சிந்தை அடையாத தேரர் அமன் மாய நின்ற அரண் ஊர். வனமல்கு கைதை வகுளங்கள் எங்கும் முகுளங்கள் எங்கு நெறிய சினை மல்கு புன்னை திகழ் வாசனாறு திருமுல்லை வாயில் இதுவே. அணி கொண்ட கோதை அவள் நன்றும் ஏத்த அருள் செய்த எந்தை மறுவார் திணி கொண்ட மூன்று புறமெய்த வில்லி திருமுல்லை வாயில் இதன் மேல். தனி கொண்ட சிந்தை அவர் காழி ஞான மிகு பந்தன் உன் தமிழ்களின் அணி கொண்ட பத்தும் இசை பாடு பத்தரகல்வானம் ஆழ்வர் மிகவே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கோதையம்மை உடனுறை அருள்மிகு முல்லைவனநாதர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.